அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? அனுமன் என்ற பெயரை சொன்னாலே துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் பறந்துவிடும் என்றார் துளசிதாசர். சொல்லின் செல்வனாகிய அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்வது பிரசித்தி பெற்றதாகும். இதற்கான உண்மையான காரணம் என்ன தெரியுமா? அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றினால் சூரியனை கண்ட பனி போல நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ராவணவதத்திற்கு பிறகு இரண்டு அசுரர்கள் தப்பி ஓடி தவம் செய்து வரங்களை பெற்று தேவர்களை மிரட்டிக் கொண்டிருந்தார்கள். இதனால் எல்லா தேவர்களும் பயந்து ஒடுங்கினர். அப்போது அவர்களை வதம் செய்ய அனுமனை தேர்ந்தெடுத்தனர். அனுமனுக்கு போரில் உதவ ஒவ்வொரு கடவுளும் அவரவருக்கு உரிய ஆயுதங்களை ஆசீர்வாதம் செய்து அளித்தார்கள். ஸ்ரீராமர் வில்லையும் சிவபெருமான் பிரம்மா பிற கடவுள்கள் சேர்ந்து சக்தி வாய்ந்த மற்ற ஆயுதங்களையும் கொடுத்தனர். ஸ்ரீராமர் தன்னுடைய அடுத்த அவதாரமான கிருஷ்ணனுக்கு பிடித்த வெண்ணெயை அளித்து, இந்த வெண்ணெய் உருகுவதற்குள் உனது காரியம் வெற்றியடையும், அசுரர்களையும் அழித்து திரும்புவாய் என்று ஆசீர்வதித்தார். அதன்படி அனுமன் வெண்ணெய் உருகுவதற்குள் இரண்டு அசுரர்களையும் அழித்து விட்டார். அதுபோல நாமும் வெண்ணெய் சாத்தி அனுமனை வழிபட்டால் நாம் சாத்திய வெண்ணெய் உருகுவதற்குள் நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பதே அந்த உண்மையான காரணம்.